அவர் ஆனால் அது கொஞ்சம் பழசு. அவனுக்கு அந்த துண்டை கீழே வச்சு குளத்துல குளிச்சார். ஆனா குளிச்சுட்டு இந்த ரெண்டாவது வந்தவர் முதலாவது குளத்துல இருந்து கிளம்பிட்டார். சில பேர் குளத்துல இறங்கினா ரொம்ப நேரம் குளிப்பாங்களா இல்லையா? இவர் கொஞ்ச நேரம் குளிப்பவர் போல குளம் எழுந்தவர் என்ன செஞ்சாருன்னா பச்சை துண்டை எடுத்துட்டு கிளம்பிட்டார். நல்ல துண்டை எடுத்துக்கிட்டார், அது பச்சை கொஞ்சம் புதுசு, இந்த சிகப்பு ஆக பணாட்டு. எனவே அந்த சிகப்பை விட்டு விட்டு புதிய துண்டை பச்சையை எடுத்துக்கொண்டு சென்றதும் இவர் எழுந்து ஓடினார், அது என்னுடைய துண்டுனாரு. இல்லை இல்லை என்று கேஸ் வந்துருச்சு. அப்ப இவர் சொன்னா இது என்னுடைய துண்டுங்கிறதுக்கு உன்னுடைய துண்டுங்கிறதுக்கு சாட்சி இருக்கா? சாட்சி இல்லை. இப்ப அவன் சொல்லுகிறான், என் துண்டுங்கிறதுக்கு என் கையில ஒரு பொருள், என் பச்சை துண்டு என் கையில தான் இருக்கு, பச்சை டவல் என் கையில இருக்கு, ஆகவே இது என்னுடையதுதான். அவரும் சாட்சி சொல்றதுக்கு வழி இல்லைங்கிறார். எனவே எனக்கு நீங்க தீர்மானிக்கணும். பொதுவாகவே தீர்மானிக்க முடியலன்னு வைங்க, ஒரு பொருள் என்னுடையது உன்னுடையது என்று தீர்மானிக்க முடியல, சாட்சிகள் யாரும் கொண்டு வர முடியலன்னு சொன்னா என்ன தீர்ப்பு செய்ய முடியும்? பொருள் யாருடைய கையில் இருக்கோ அவருக்கு தான் தீர்ப்பு அளிக்கணும். இதுதான் ஹுக்கும். ஏன்னா சாட்சி ரெண்டு பக்கத்திலையும் கொண்டு வரல. சாட்சி இல்லாத பட்சத்தில் பொருள் யாருடைய கையில் இருக்கிறதோ அவருக்கு தான் தீர்மானிக்க முடியும். அதன் ஹுக்கும். அந்த அடிப்படையில் எனக்கு நீங்கள் தீர்மானிக்கணும்னு சொல்லும்போது, சரி இன்னும் ஒரே ஒரு வழி இருக்கு, அதை மாத்திரம் முடிச்சுட்டு நான் தீர்மானிக்கிறேன் என்று சொன்னதும் உதவியாளர் அழைச்சி ஒரு சீப்பை எடுத்துட்டு வாங்க. நான் சீப்பை எடுத்துட்டு வந்தாங்க. சீப்பை எடுத்துட்டு வந்தோன்னு ஒத்தனை கூப்பிட்டு, நீங்க வா. அவர் வந்தார். அவனுடைய தலையை வாந்தாங்க. அந்த துணி வந்து அவ்வளவும் துகள் துகளாக இருக்கக்கூடியது. அதிலே இந்த வாழ்ந்தால் அவர் முதலாவது வாதிட்டவன் என்னுடையதான் பச்சை துண்டு என்று வாதிடுகிறான், அவனுடைய தலையை முடிய வாடுறாங்க. வாழ்ந்தா அதுல இருந்து பச்சை துகளா வருது. அப்ப அவன் சொன்னது உண்மைங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி நீ வா, அவன் தலையை வந்தா அவனுக்கு சிவப்பு வருது. இந்த மாதிரி நீ இதைத்தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறா, உன் தலையில சிவப்பு தான் இருந்திருக்கு, இப்ப நீ பச்சையை என்ன செஞ்சு எடுத்திருக்கிறா, நீ தான் தவறு செய்தவன் என்ன சொன்னா அவன் ஒத்துக்கிட்டான். ஆமா உண்மைதான், நான் இப்ப தவறு செஞ்சது என்னை மன்னிச்சிருங்க. இப்படி அறிவுபூர்வமாக இவர்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையிலே செய்த தீர்வுகள் நிறைய இருக்கிறது. அதே சமயம் சாட்சிகள் கொண்டு வராத பட்சத்தில், சாட்சிகள் இல்லாத பட்சத்தில் இப்படி அற்புதமான தன் அறிவார்ந்த அடிப்படையிலே அவர்கள் நியாயமான தீர்ப்புகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு மனிதர் வந்தார். வந்து அவர் தனியா வர்றார். வந்து, யா sheikh, நான் வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு நல்ல மனிதர்னு ஒரு மனுஷரை சொல்றாங்க, ஒரு பெரியவர்னு சொல்றாங்க. அவரிடத்துல என்னுடைய பொருள்களை எல்லாம் நான் ஒப்படைச்சிட்டு நான் வெளியூருக்கு போயிருந்தேன். போயிட்டு திருப்பி வந்து அவர்கிட்ட கேட்கிறேன், அப்படி ஒரு பொருளை நீ தரலையே அப்படிங்கிறார். ஆனா ஊர்ல உள்ள எல்லாரும் யார்கிட்ட போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனா ஊர்ல உள்ள அவர் பெரிய மனுஷன், எல்லாரும் அவரை பெரிய நல்லவர், சாலிகான மனிதர் என்று சொல்றாங்க. ஆனா அவர் மோசடிக்காரர். உண்மையாகவே நான் சொல்கிறேன், அவர்கிட்ட நான் பொருளை கொடுத்தேன், ஆனா அவர் இல்லைங்கிறார். அப்படியா, சரி. ஏன்னா அவங்கள பத்தி ஏற்கனவே ஒரு சிந்தனையும் இயாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்திருக்கு. அப்படின்னு சொன்னா, நீ என்னிடத்திலே இந்த நீதிமன்றத்துக்கு வருவது அவருக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியாது. சரி, தெரிய வேண்டாம், நீ போய்விட்டு நாளை மறுநாள் இந்த நீதிமன்றத்துக்கு வா, நீங்க வந்து போனதோ நான் வர சொன்னதோ எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாது, நீ போ அப்படின்ட்டாங்க. இவர் போயிட்டார். மறுநாள் அந்த பெரிய மனிதருக்கு அழைப்பு விடுத்தாங்க.
காதி அழைக்கிறாங்கன்னு அந்த பெரிய மனிதர் வந்தார். பெரியவங்களை உங்களை பத்தி ஊர்ல நிறைய மக்கள் ரொம்ப சிறப்பா பேசுறாங்க, இடத்துல அரசாங்க பொருள்கள் நிறைய இருக்கு, எத்தீம்களினுடைய பொருள்கள் எக்கச்சக்கமா இருக்கு, நான் எவ்வளவு காலம் இனி ஹயாத்தா இருப்பேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, அதனால இந்த பொருள்களை எல்லாம் நான் உங்களிடத்துல என்ன செஞ்சுறேன், ஒப்படைச்சிடறேன். உங்க வீடு கொஞ்சம் பெருசா இருக்குமான்னு கேட்டா, பெருசா இருக்கு, அதை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, நிறைய கோடிக்கணக்கான பொருள்கள்லாம் இருக்கு எத்தீம்களுடைய பொருள்கள், அதையெல்லாம் உங்களை நான் பொறுப்பாக்கி நீங்க அதை வச்சுக்கோங்க, இன்ஷா அல்லாஹ் அது நீங்க எப்படி செயல்படுத்தணுமோ அப்படி நீங்க செயல்படுத்திக்கிடுவீங்க, அந்த பொறுப்பெல்லாம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், எனவே அதற்கு உண்டான ஒரு சூழலை நீங்க ஏற்படுத்தணும் என்று சொல்லும்போது அவர் பார்த்தாரு, கோடிக்கணக்கான பொருள்கள் வரப்போகுது, பல கோடிகளுக்கு செல்வம் வரப்போகிறது என்றதும் அவர் சொன்னார், அதுக்கு என்ன காதி அவர்கள், நீங்கள் சொன்னா அதை நான் செஞ்சுக்கிறேன், வீட்டில் போய் நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணி வைக்கிறேன் என்று சொன்னதும் அதே மாதிரி அவர் சரி ஏற்பாடு பண்ணுங்கன்னு அனுப்பிட்டாங்க. மறுநாள் இவர் வந்தார். இந்த வாதி வருகிறார். இப்ப நீ அவரிடத்துல போய் அவரது பணத்தை கேள், அவர் தந்தா சரி, தர மறுத்தா நீ சொல்லு, நான் காலிட்டு அந்த பிரச்சனையை கொண்டு போயிருவேன் அப்படின்னு சொல், இந்த பிரச்சனையை காலியிடம் கொண்டு போயிருவேன் என்று நீ சொல், என்ன நடக்கிறது என்று பார், அதுக்கு பிறகு இங்க வா என்றார். சரின்னு போனாங்க. அவர் போய் கேட்டார், இல்ல நீ என்னோட தரவே இல்லாத, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீ என்னிடத்தை தரவே இல்லை, அப்படியானால் நான் இந்த பிரச்சனையை நான் காதிட்ட கொண்டு போறேன், காதிட்ட வந்து நீங்க பேசிக்கங்க என்று சொன்னதும் இவர் பார்த்தாரு, இவர் தந்தது என்ன 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் இருக்கும், ஆனா இப்ப நமக்கு வரப்போகக்கூடிய பொருள் வந்து பல கோடிக்கு வரப்போகுது, இந்த ஒரு சில 1 லட்சம் 2 லட்சத்தால பல கோடிகளை இழக்க வேண்டியது வந்து விடுமே என்று பார்த்தார். ஆஹா, நம்ம காதிட்ட போய் சொன்னா நம்பிக்கை இல்லாதவர் இவரிடத்துல பொருளை ஒப்படைக்க கூடாதுன்னு முடிவுக்கு காதி வந்துடக்கூடாது என்பதற்காக அவர் சொன்னார், இல்ல இல்ல இந்தாப்பா பிடிப்பா அவனுடைய பொருளாம் தந்துடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் கையில் கட்டி கொடுத்துட்டார். பெட்டியை கட்டி கையில கொடுத்தாச்சு. நேரம் அங்க வந்துட்டான். வந்தவொடனே எல்லாம் நடந்தது. அப்படியா, இப்ப ஆளை கூப்பிட்டு விடு என்று அரசாங்க அதிகாரி போய் அவரை அழைத்து வந்தார். இந்த ஊர்ல உங்களை சாலிகான ஒரு நல்ல மனிதன் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா நீர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்? மக்களினுடைய பொருள்களை எல்லாம் வாயில போட்டு ஏப்ப விட்டுட்டு இருக்கிறீர். நீ சாலிகான மனிதரா? இபாதத்து செய்தால் மட்டும் சாலிகான மனிதர் அல்ல, குர்ஆன் ஓதினால் மட்டும் சாலிகான மனிதர் அல்ல, மாறாக மக்களினுடைய ஹக்குகளை பேண வேண்டும். அடுத்தவனுடைய பொருளை சாப்பிட்டுக் கொண்டு, ஏப்பம் விட்டுக் கொண்டு, விழுங்கிக் கொண்டு, அபகரித்துக் கொண்டு நீர் தவறு செய்திருக்கிறீர், உன்னை கைது செய்கிறேன் என்று சொன்னார்கள். சைனா இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா மிக துணிச்சலானால், அவங்களுக்கு பின்னால நிறைய ஆட்கள், அவங்களுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சாங்க, தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மிக உறுதியாக அவர்களாக சைனா இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை இந்த வரலாற்று செய்தியின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படிப்பட்ட சைனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் இப்படி இப்படி பல தீர்ப்புகளை செஞ்சிருக்கிறேன். ஒரு நாள் ஒரு மனுஷன் என்ன குழப்பிட்டான். அப்படியும் ஆட்கள் திறமையான ஆட்கள் இருக்கிறாங்க. வந்தாங்க. வந்து எப்படின்னு கேட்டா, ஒரு தோட்டம் யாருக்கு உடையது யாருக்கு உரியது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்ப இன்னாருக்கு உரியதுன்னு ஒருத்தன் சாட்சி சொன்னான்.
அவன் நியாயமான ஒரு ஆளாக தான் தெரியுது சாட்சி இருந்தாலும் கூட சரி அவனை சோதிச்சு பார்ப்போம் என்பதற்காக நான் அவனிடத்துல கேட்டேன், இவருக்குரிய தோட்டம் தான் என்று நீ சொல்கிறாயே, அந்த தோட்டத்துக்கு நீ போயிருக்கிறாயா? பல தடவை நான் போயிருக்கிறேன், என்னுடைய நண்பர் அவருடைய தோட்டம் தான், இவருடைய தோட்டம் தான், அவர் தன்னுடைய தோட்டம் என்று பொய் சொல்லுகிறார். எனவே என்னுடைய நண்பரினுடைய தோட்டம் என்பது எனக்கு உறுதியாக தெரியும், நான் சாட்சி சொல்கிறேன் இவருக்குரியதான். அப்படி பல தடவை அந்த தோட்டத்துக்கு போயிருக்கிறீங்களா? ஆமா போயிருக்கிறேன். அந்த தோட்டத்துல எத்தனை ஈச்ச மரம் நிக்குது அப்படின்னு கேட்டான். எத்தனை பேரிச்சம்பழம் மரம் நிக்குது அப்படின்ட்டு திகைத்து போன அந்த இளைஞர் கேட்டார், காலி நீங்கள் என்னை மன்னிக்கணும், ஒரு கேள்வி நான் உங்களை கேட்கறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். சரி, இந்த அற்புதமான மாபெரும் காலியாகிய இந்த பசராவிலே இருந்து பசராவுக்கும் அல்லாமல் இந்த ஈராக்கினுடைய பல பகுதியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை மிக எளிதாக தீர்த்து வைக்கக்கூடிய நீங்கள் இந்த மன்றிலே எத்தனை வருஷமா காலியா இருக்கிறீங்க? முந்து கதாசனத்தின அது ஒரு 10-20 வருஷத்துக்கு மேல இருக்கும். அப்படியா? இந்த மேல போட்டிருக்கக்கூடிய முகடுகளில் கம்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, இந்த இதுல எத்தனை கம்பு இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டார். திகைத்து போய் சொன்னார்கள், காதி கம் அதத ஹஷபின் ஹஷபி சக்பின் ஹாதல் மஜ்லிஸ், இந்த கோட்டுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த கம்பு, அந்த கம்பு போட்டுதானே ஓடு போடுவாங்க, அந்த எத்தனை கம்பு இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டதும் திகைச்சு போயிட்டாங்க. ஆஹா, ரொம்ப அல் ஹக்கு மாக்க, ஹக்கு உன்னோட தான் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று உன்னுடைய சாட்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று செய்தனா இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நான் எத்தனை பேர் மடங்க, அவன் என்ன மடக்கினான், இப்படி ஒரு மடக்கை என்ன செய்தா மடக்கினான் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சங்கையான பெருமக்களே, ஒரு நாள் அவங்க ஒரு கனவு காண்றாங்க. கனவு காணும் பொழுது அவங்களுடைய வாப்பா இயாஸ் இப்னு முஆவியா, இவங்க இயாஸ் வாப்பா பேர் முஆவியா, முஆவியா ரலியல்லாஹு அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அல்ல, ரெண்டு பேரும் குதிரையில போறாங்க. ஆளுக்கு ஒரு குதிரையில போறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குதிரை அந்த குதிரை முந்தல்ல, அந்த குதிரை இந்த குதிரையை முந்தல்ல. இப்படியாக ஒன்று போல் போவதை பார்த்ததும் அந்த காலையில விழிச்சு கேட்கிறாங்க. வாப்பா தன்னுடைய குடும்பத்தார்களை அழைத்து கேட்கிறாங்க, என்னுடைய வாப்பா வஃபாத் ஆகும் பொழுது வயசு என்னன்னு கேட்டாங்க. 76. ஹை. அந்த அடுத்த நாள் இரவு சொல்றாங்க, இந்த இரவு என்ன இரவு என்று உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டாங்க. ஆமா தெரியுது, இந்த இரவுல தான் வாப்பா வஃபாத்தான வருஷம், 76 வருஷம் ஆகுது அப்படின்ட்டு. அன்றைய தினம் இவர்களுக்கும் 76 வயசு, யாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் 76 வயசு. அவங்களை புரிந்து கொண்டார்கள், அந்த கனவினுடைய விளக்கத்தை புரிந்து கொண்டார்கள். வாப்பாவும் மகனும் ஒரே இடத்திலே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரே மாதிரி வஃபாத் வரப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த இரவு தனக்கு வஃபாத் என்று அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். தையல இல்லத்தின் ஹாதிஹி, இது எந்த இரவு என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம் தெரியும், இந்த இரவில் தான் வாப்பா வஃபாத்தானாங்க என்று சொன்ன போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இத்தோடு நம்முடைய வாழ்வு நிறைவு பெற போகிறது என்று. அன்னைக்கு காலையில முடிச்சு பார்க்கும்போது அங்க வஃபாத்தா இருக்கிறாங்க.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும் என்று அற்புதமான தியாகம் செய்த சையதுனா Iyas Ibn Muawiya ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த தீர்ப்புகளும் அவர்கள் செய்த பணிகளும் ஹிதுமத்துகளும் இந்த சமுதாயத்திற்கு மாபெரும் படிப்பினையாகும் பாடமாகவும் அமைகிறது. அத்தகைய பெருமக்களை நேசித்து நமது வாழ்க்கை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.